வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே. வயலோ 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 செழிக்க வாழ்வு தந்தானே, வயலோ வாழ்வு தந்தானே. அட பொன்னா விளையோ பூமிக்கு நல்ல விவரம் தந்தானே, உழவனின் உறவா வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே. தந்தன தந்தன தன தந்தானே, மண்வளம் பொங்கிட துணை வந்தானே.
மாத்தி யோசிச்சேங்க. தேசிய தோட்டக்கலை இயக்கம் மூலம் சம்பங்கி சாகுபடியில் வெற்றி கண்ட விவசாயி பி கனிராஜா. இவர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாரம் கண்ணனூர் கிராம விவசாயி ஆவார். கத்தரி, வெண்டை, தக்காளி, மிளகாய் போன்ற காய்கறி பயிர்களோடு சம்பங்கி மலரினை சாகுபடி செய்து வரும் இவர் மதுரை மாவட்ட தோட்டக்கலை துறையின் வழிகாட்டுதலின் பேரில் சம்பங்கியில் சொட்டு நீர் பாசனம் அமைத்தும் சம்பங்கியில் ஏற்படும் பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த நீர் தெளிப்பான்களை அமைத்து அதன் மூலம் சம்பங்கியில் நல்ல வருவாயினை ஈட்டி வரும் இவரின் அனுபவங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டபோது,
இப்போ நான் வந்துருக்கிறது வந்து இந்த சம்பங்கி பூ இது நான் பண்ணியிருக்கிறது. இது வந்து நான் சொட்டு நீரில் பயன்படுத்தி நடவு பண்ணேன். நடவு பண்ணிகிட்டு இருக்கல நம்ம சாதாரண முறையில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தோட்டக்கலைத்துறை செல்லம்பட்டி ஒன்றியத்துலேருந்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாங்க, நீங்கள் வந்து சொட்டு நீர் போடுங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அது எப்படி சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி. சரி, அவங்க ஆலோசனை எனக்கு சொன்னாங்க, நீங்கள் சொட்டு நீரை போட்டு நீங்கள் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முதல்ல வெண்டிக்கு சொன்னாங்க. வெண்டிக்கு அமோகமான ஒரு வளர்ச்சி, அளவு அளவு அளவுக்கு அதிகமான ஒரு ஈல்டு எடுத்தேன். எனக்கு நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து செடியை வர போட்டேன். செடியை வர அந்த சொட்டு நீரில் போட்டேன். அந்த செடியை வரையும் அருமையாக வந்துச்சு. சரி, ஏன் இதை நம்ம தண்ணி அதிகமாக செலவாகக்கூடிய சம்மை பூ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி திரும்பி சம்பை பூ பயன்படுத்தினேன். இதில் சம்மை பூ பயன்படுத்துறதுல எனக்கு தண்ணி பாய்ச்சுற நேரம் மிச்சமாகிடுச்சு. களை எடுப்பு அதில் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. சரி, அதில் வந்து மாவுப்பூச்சி தாக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, மாவுப்பூச்சி தாக்குதே, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரிங்க்லர் நானாக அதை பயன்படுத்தினேன். இந்த ஸ்ப்ரிங்க்லரில் அந்த மாவுப்பூச்சிலாம் காணாமல் போயிடுச்சு. அதே போல் கொஞ்சம் செடிக்கும் கொஞ்சம் அந்த கொஞ்ச நேரம் தெளிக்கிறதுனால இப்போலாம் கடுமையான வறட்சியாக இருக்கிறதுனால இப்போ இருக்குது ஒரு வருஷம் பயிர். இப்போ நான் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கிறதுனால எனக்கு வந்து அஞ்சு நிமிஷம் தான் ஒரு நாளைக்கு தண்ணியே பாயும், பத்து நிமிஷம் தான் பாயும். அதனால் அந்த ஒரு ஏக்கரை நான் வந்து இந்த பத்து நிமிஷம் தண்ணியிலே இந்த இதை நான் ஸ்ப்ரிங்க்லரில் பயன்படுத்தி இதை இது வரைக்கும் நான் வளர்த்துட்டு வந்திருக்கேன். இதில் சொட்டு நீர் போட்டதுனால எனக்கு நிறைய லாபம் அதில் கிடச்சிருக்கு. சொட்டு நீர் போடுறது அவங்க முதல்ல வந்து எனக்கு வந்து துல்லியல் பணி திட்டத்தில் எனக்கு போட்டு கொடுத்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து நாற்பதாயிரத்தி ஏழு நாற்பத்தெட்டாயிரரூவா அவங்க கொடுத்தாங்க. நான் ஒரு முப்பத்தோராயிரரூவா கட்டி அந்த சொட்டு நீர் அணை போட்டேன். போட்டதில் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு நல்லா ஒரு லாபம் கிடச்சிருக்கு. அதில் லாபம்னா மன சந்தோஷமாக இருந்துச்சு, வேலையாள் குறைஞ்சிச்சு. அதுக்கு பின்னாடி நான் சம்பங்கி பூ நடுறதை பார்த்துட்டு அவங்களாம் எனக்கு வந்து சம்பங்கி கிழங்கு வகை மலர் அதுக்கு வந்து அவங்க வந்து ஒன்றரை ஏக்கர் போட்டதுக்கு வந்து அவங்க வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாயும் பணமாகவும் ஒரு நாலாயிரத்தி சில்லறைக்கு மேலே அவங்க உரமாகவும் மருந்தும் கொடுத்தாங்க. அதுவும் எங்களுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன். சரி, களை எடுப்பு இருக்குது, நீ மல்சிங் சீட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க எங்ககிட்ட. மல்சிங் சீட்டையும் அதை போய் பயன்படுத்தியிருக்கேன். அந்த மல்சிங் சீட்டு பயன்படுத்துறதுல ஒரு வேளை அவங்க நீர் குறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, களை எடுப்பு குறையா இருக்குன்னாங்க. நாங்கள் அந்த நீரும் களை எடுப்பும் குறையா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போட்டோம். வேறு வெட்டாமல் இருக்கிறதுனாலயே அதிகமான ஈல்டு ஒரு அஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு கூடுதலாக வந்துச்சு. முதல்ல வந்து சாதாரண முறையில் பாத்தி கட்டி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து நாலு மணி நேரம் தண்ணி பாய்ச்சறதுக்கு பிடிக்குது. எங்கள் அஞ்சு ஹெச்பி மோட்டார் வச்சுருந்தாங்கன்னா நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று பார் பாராக விலகுனேன். இப்போ நம்ம சொட்டு நீர் போட்டிருக்கிறதுனால ஒரே கேட்டுவாள் மட்டும்தான். கேட்டுவாள் திருந திருந திரி விட்டு நம்ம மாட்டில் அந்த அதே டயத்தில் நம்ம அது உள்ளே இருக்க களை பறிக்கலாம். அது சும்மா சாதாரண நேரத்தை சுற்றி இருக்க வரப்பு இருக்க புல்லெல்லாம் பிடிங்கி அதுக்கு ஒழுங்கு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே போல் உரம் போ கொடுக்கணும் அப்படின்னா நாங்கள் தூர் தூருக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி வச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு ஏக்கர் போடணும் அப்படி ஒரு ஏக்கர் போகிறதுக்கு மூணு நாள் வேலையால் தேவைப்பட்டுச்சு. நாங்கள் அங்கே இதில் ஃபில்டர்லேயே நாங்கள் அங்கே கொடுத்துட்றதுனால நேராக செடிக்கிட்டே வந்து விழுந்துருது. அதனால் கூடுதலாக நாங்கள் வந்து உரத்தை பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டோம். எங்களுக்கு கூடுதலாக மாடு அதிகமாக இருக்கிறதுனால மாட்டு சாணம் தான் அதிகமாக போடுவோம். கிடா அதிகமாக அடுத்த அமர்த்தி முதல்ல பராமரிச்சுட்டு அடுத்தபடியாக தான் நாங்கள் அது போடுவோம். தேவைப்பட்டால் அந்த பயிர் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் பூஸ்ட் மாதிரி கொஞ்சம் உரத்தை சேர்த்துக்கிடுவோம். உரத்தை நாங்கள் அதிகமாக விரும்புறதில்ல. எல்லாம் இயற்கையை நோக்கி போய்க்கிருக்க நேரத்தில் நாங்களும் நோக்கி அதை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். இப்போ முதல்ல நாங்கள் பண்ண வேலையை விட இப்போ சொட்டு நீரும் தெளிப்பு நீர் எல்லாம் போட்ட பின்னாடி ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வேலையை குறைஞ்சிருச்சு. முதல்ல வந்து நாங்கள் பூ பறிக்கையில் ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது கிலோ வரைக்கும் தான் பறிப்போம். ஒரு ஏக்கருக்கு வந்து பத்தாவது மாதம் போச்சு அப்படின்னு சொன்னால் நாற்பது கிலோ மட்டும்தான் வரும் சாதாரண முறையில் தண்ணி பாய்ச்சினதுக்கு. இந்த சொட்டு நீர் தெளிப்பு நீர்லாம் பயன்படுத்தின பின்னாடி வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பதுலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் இப்போ நாங்கள் பறிச்சுட்டு இருக்கோம். அதாவது பத்தாவது மாதத்துக்கு பின்னாடி. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து சிறு சிறு தான் பூ ஏறும். பத்தாவது மாதத்துலேருந்து பதினஞ்சாவது மாதத்து வரைக்கும் இந்த ஈல்டு இருந்துச்சு. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாளைக்கு அஞ்சு அப்படியே குறைஞ்சி இரு குறைஞ்சபட்சம் இந்த பயிரை வந்து நம்ம எழுநூற்றம்பது நாள்லேருந்து ஆயிரம் நாள் வரைக்கும் வச்சுக்கிறலாம். சந்தையில் வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து முப்பது ரூபாயிலேருந்து குறைஞ்சபட்சம் ஐநூறு வரைக்கும் விற்கிது. அது வந்து சீசன் தகுந்த மாதிரி.
மீண்டும் அடுத்த பொன் விளையும் பூமி நிகழ்ச்சியில் பல புதிய தகவல்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.